இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமாப்பா? உங்களை யாரு படிக்க வைக்கிறா? உங்களை நேத்து நைட்டு முந்தா நேத்து நைட்டு வீட்டுல புக் எடுத்து வச்சு, மா படிக்கணும்மா, கொஞ்சம் டீ போட்டு கொடுங்கம்மா. சரி சரி குழந்தை படிக்குதாங்க. புக் எடுத்து வச்சு பேஜை பெரட்டி, ஐயோ இது மறந்தே போயிட்டேன், நான் நாளைக்கு எப்படியாவது சொல்லிடணும் டீச்சர் கிட்டன்னு உங்களை படிக்க வைக்கிறது யாரு? தனியா வீட்டுல உங்களை படிக்க வைக்கிறது யாரு? அம்மா வேலை செய்யறாங்க, ஃப்ரெண்டு இல்ல. யார் படிக்க வைக்கிறா? நல்ல கை வச்சு சொல்லு. நீங்க தாண்டா உங்களை படிக்க வைக்கிறீங்க. என்னடா ராஜா, அதுவே தெரியாம டெய்லி போயிட்டு வரீங்க. மறுபடியும் அதே கேள்வி கேட்கிறேன், உங்களை அக்கறையா படிக்க வைக்கிறது யாரு? நாங்க தான் இல்ல, நான் தான் சொல்லு. நீ அவனை சேர்த்துக்கிற. உங்களை படிக்க வைக்கிறது நீங்க தானா, படிக்க விடாம கெடுக்கிறது யாரு? சத்தமா சொல்லுங்க. அப்ப யாருகிட்ட இருந்து நீங்க உஷாரா இருக்கணும்? எங்க கிட்ட இருந்து இல்ல, என்கிட்ட இருந்து. ஆனா அவனா கும்பல் சேர்த்துக்கிறது எங்க கிட்ட இருந்து. அப்போ மாணவ மாணவிகளுக்கான தேர்வை கொண்டாடுவோம் கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. விழிப்புணர்வு யார்கிட்ட இருந்து வேணும்னா உங்ககிட்ட இருந்து தான். நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் இந்த ப்ரோக்ராமே.